TikTok செயலியால் பல விபரீதங்கள் நடக்குது. இந்த டிக்டாக் செயலி நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா அதுக்கு அனுமதியை மறுத்தாங்க. ஆனால் இப்போ மறுபடியும் இந்தியாவில் டிக்டாக் செயலிக்கு அனுமதி அளிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. இதை பற்றி மத்திய அரசு ஒரு விளக்கமும் கொடுத்திருக்காங்க. இந்தியா சீனா இடையே உறவு வலு பெற்று வர தொடங்கியிருக்கு. இப்போ கொஞ்ச நாளாவே இந்தியாவில் தடை விதிக்கப்பட்ட டிக்டாக் செயலியை மறுபடியும் அனுமதிக்க போறதா வந்த செய்திக்கு மத்திய அரசு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. அமெரிக்காவின் வரி விதிப்பு நடவடிக்கையை தொடர்ந்து இந்தியா சீனா இடையிலான உறவை வலுப்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருது. இந்த சூழ்நிலையில தான் பிரபல சமூக வலைத்தளங்கள்ல ஒன்றான டிக்டாக் செயலியை மறுபடியும் இந்தியாவில் பயன்படுத்த முடிவதாக கடந்த சில நாட்களா தகவல்கள் பரவிட்டே வந்துச்சு. சீனாவை தலைமையிடமாக கொண்ட பைட் பான்ஸ் நிறுவனத்தின் சொந்தமான டிக்டாக் செயலியில பதிவாகும் தகவல்கள் சீன அரசோட பகிரப்படுவதா புகார் எழுந்திருக்கு. இதனை அடுத்து 2020ஆம் ஆண்டு இந்தியாவில் டிக்டாக் செயலிக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. இப்போ சீனா இந்தியா இடையே உறவு மேம்படுத்தப்பட்டு வரக்கூடிய நிலையில மறுபடியும் டிக்டாக் செயலியை மத்திய அரசு அனுமதிக்க போறதா சமூக வலைத்தளங்கள்ல செய்திகள் வெளியாச்சு. ஆனா இதை மத்திய அரசு திட்டவட்டமா மறுத்திருக்கிறாங்க. டிக்டாக் தடையை நீக்கும் எந்த உத்தரவையும் மத்திய அரசு பிறப்பிக்கல. இது போன்ற எந்த ஒரு அறிக்கையும் செய்தியும் வெளிவரல. இந்த செய்திகளையும் அறிக்கைகளையும் யாரும் நம்பாதீங்க, இது தவறானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு முறை இதை பேன் பண்ணியிருக்கோன்னும் போது மறுபடியும் இந்தியாவுக்கு இது வராதபடி நாங்கள் பாதுகாத்துக்குவோம் தவிர மீண்டும் அதை நாங்கள் என்கரேஜ் பண்ண மாட்டோம்னு சொல்கிறாங்க. ஆனாலும் பாருங்களேன், இப்போ இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் ஒரு நல்ல ஒரு நட்பு பேச்சுவார்த்தை அப்படிலாம் நடந்துட்டு இருக்கு. அப்படின்றதால ஒருவேளை நம்ம மத்திய அரசு அனுமதிச்சிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிச்சுட்டு வராங்க. ஆனால் மத்திய அரசு நோ தான் சொல்லியிருக்கிறாங்க.